வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி அரசு சார்பில் புதிய தேர்வு ஆணையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காலியாக உள்ள சுமார் 4200 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். இதற்கான தேர்வுகள் 2026 ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் நடத்தப்படும் என தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பங்கஜ் குமார் ஜா அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெளியானதால் அரசு பணி தேர்வு ஆர்வலர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள பதினெட்டாங்கோட்டை கிராமத்தில் வேலாயுதம் என்பவர் 30 ஏக்கரில் இயற்கை விவசாயம் செய்கிறார். அங்கேயே வீடு கட்டி தங்கி வெல்லம் தயாரிக்கும் கிரஷர் கம்பெனி மற்றும் 10க்கும் மேற்பட்ட கறவை மாடுகள், 100க்கும் மேற்பட்ட கோழிகளையும் வளர்த்து வருகிறார். பதினெட்டாங்கோட்டை, இடைக்காட்டூர் உள்ளிட்ட கிராமங்களில் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் உள்ளன. அதனை இப்பகுதியைச் சேர்ந்த சிலர் ஆக்கிரமித்து போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்து வந்தனர். இதுகுறித்து கடந்த 3 வருடங்களாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளிடமும் போலீசாரிடமும் வேலாயுதம் புகார் கொடுத்துள்ளார். தொடர்ந்து தற்போது கோயில் நிலங்கள் கோர்ட்டு மூலம் மீட்கப்பட்டு வருகின்றன. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் நேற்று இரவு வேலாயுதத்தின் வீடு மற்றும் கிரஷர் ஆலை, வைக்கோல் படப்பிற்கும் தீ வைத்தனர். இதில் வீட்டிலிருந்த அனைத்து பொருட்களும் 500க்கும் மேற்பட்ட வைக்கோல் கட்டுகளும் கிரஷர் ஆலை பொருட்களும் முற்றிலும் எரிந்து நாசமானதில் ரூபாய் 10 லட்சத்திற்கும் மேல் நஷ்டமானது. அதிர்ஷ்டவசமாக கறவை மாடுகள் வயல்வெளியில் கட்டப்பட்டிருந்ததால் உயிர் தப்பின. மானாமதுரை போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இந்த கோயில் நிலத்தை நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காண்டி எனக்கு பக்கத்தில் உள்ள வயக்காரர் கணேசனும் அவர் மரும மகனும் இன்னும் ஒரு 3 பேர் சேர்ந்து கரெக்டாக 2:30 to 3க்குள்ளே நான் வந்து அந்த மோட்டரை பூட்டிட்டு வர்றதுக்காண்டி போயிட்டு வர்றேன். வர்றதுக்குள்ளே வந்து 5 பேர் வரும்போது வந்து சத்தம் கேட்டு ஓடியாந்து விரட்டுறதுக்குள்ளே ஓடிட்டாங்க. வச்சு வைக்கப்படப்பு ஒரு 500 கட்டு, ஒரு கட்டு 200 ரூபா. இன்னைக்கு மாட்டுக்கு வேற இறைமையில 10 மாடு என்கிட்ட இருக்கு. 10 மாடு, கோழி 50 கோழி, 100 கோழி, நாட்டுக்கோழி, இதெல்லாம் இயற்கையாக வச்சு வளர்த்துட்டு வர்றேன். இதை ஒட்டு மொத்தமாக வந்து தீயை வச்சுட்டு இவனை இதோட ஒழிச்சு போடணும், என்னை கொலை செஞ்சு விடணும் அப்படின்ற ஒரே முயற்சிக்கு வந்தவங்க. நான் இருந்திருந்தா என்னை கொன்றுப்பாங்க. இல்லாததுனால நான் மோட்டரை பூட்டி விட்டுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள ஓடும்போது வண்டி எடுத்துட்டு அப்படியே ஓடிட்டேன். 2 பேரையும் பார்த்தேன். அந்த 3 பேரும் நபர் தெரியாதவரை, முகம் தெரியாதவர், 3 பேர், மொத்தம் 5 பேர் வந்துட்டு தீயை வச்சுட்டு அப்படியே ஓடிட்டாங்க கிடக்குன்னு. அந்த நேரத்தில் ஃபயர் சர்வீஸுக்கோ கூப்பிட்டோ எதுவும் சொல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுக்கிருச்சு. அமர்த்தி பார்த்தேன், அமர்த்த முடியல, எரிஞ்சு போச்சு.
சக்கரை கிரஷர் அதில் எவ்வளோ இருக்கும்? மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
மதிப்பு சக்கரை குறைசர ஒரு கொட்டையை வந்து ஒரு 2 லட்ச ரூபா வரும். 1 லட்ச ரூபா மரங்கம்பு வாங்குறதே 1 லட்ச ரூபா வந்துடும். 2 கொட்டைக்கு 2 லட்ச ரூபா வைக்க ஒரு 300 கட்டு, மொத்தம் ஒரு 5 லட்ச ரூபா மதிப்பு. இதில் பைப்பு எல்லாமே வச்சிருந்தேன். சொட்டு நீர் போடுற இயற்கை பைப்பு ஒரு 10 லட்ச ரூபா லோன் வாங்கினேன். அந்த பைப்ல எல்லாம் வச்சு எல்லாமே போட்டு எல்லாமே போச்சு, எரிஞ்சு போச்சு.
பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் நினைவிடம் சென்று மரியாதை செலுத்துவதற்காக அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் மதுரையிலிருந்து புறப்பட்டார். முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான்.
பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக நீடிக்க வேண்டும், அவர் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபங்கிறார். சோ அவர்களுக்கு கூட்டணி பலம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்து விட்டார். இதை அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அதிமுக ஒன்றிணைக்கணும் சொல்லி முயற்சி செய்பவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற வரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேண்டுமானாலும் வேறுமாறாக பார்க்கலாம். அது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் சிலேடையாக சொல்லியிருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான். உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநலமிக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை, அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் குறுகிய மனப்பான்மையுடன் சுயநலத்துடன் அந்த இயக்கத்தை 19 அவர் தலைமையேற்ற பிறகு 19 தேர்தலாக இருக்கட்டும், 21 தேர்தலாக இருக்கட்டும், 24 தேர்தலாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் கண்ட அந்த மாபெரும் இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், இரட்டை இலை சின்னம் இருந்தும் தொண்டர்கள் இருந்தும் பலம் இருந்தும் பணபலம் இருந்தும் அந்த இயக்கம் இப்படி தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, பழனிசாமி தான் காரணம் என்பதை அங்கே இருப்பவர்கள் உணர வேண்டும். அதை அருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வெற்றி ரகசியத்தை சொல்லிவிட்டார். இதை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், அவர்கள் நன்றாக அரசியல் உள்ளவர்கள், அவர்கள் இதை உணர வேண்டும்.